ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி இன்று அதிகாலை 3.30 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு ஆண்டாள், ரெங்கமன்னார், பெரிய பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஆழ்வார்கள் எதிர்கொண்டு சேவித்து வரவேற்க காலை 7.02 மணிக்கு சொர்க்கவாசல் வழியாக முதலில் பெரிய பெருமாளும் அதைத் தொடர்ந்து ஆண்டாள், ரெங்கமன்னாரும் எழுந்தருளினர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே வீரகனூரில் கஜ வரதராஜ பெருமாள் கோயில் உள்ளது. இங்கு வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே விநாயகபுரம் கூட்டோடு பகுதியில் உள்ள ஸ்ரீ திருவரங்கநாதர் பெருமாள் கோயிலில் அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சிவகங்கை சுந்தரராஜ பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவையாற்றினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். ஆத்தூர் கோட்டையில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு வெகு விமரிசையாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
கொஞ்சம் வாங்க.